ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது கங்குவா ட்ரெய்லர் வந்து பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம். அந்த கங்குவா ட்ரெய்லருக்கான அப்டேட் அப்படின்றது வந்து எப்போ வரப்போகுது அப்படின்றத பற்றி இந்த வீடியோ நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஒரு சூப்பரான தரமான அப்டேட்டு. இப்போலாம் ட்விட்டருக்குள்ளே போனீங்கன்னா கங்குவா கங்குவா கங்குவான்னு தெரிக்குது, ட்விட்லாம் பறக்குது. கங்குவா ட்ரெய்லர் அப்படின்ற ட்விட் வந்து நம்பர் ஒன்று இடத்த பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி அது என்ன அப்டேட் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹே, அவங்க கிட்ட சொல்லிடு நான் வந்துக்கிட்டு இருக்கேன்னு, என்னோட கங்குவாக்காகவும் என்னோட கங்குவா ட்ரெய்லருக்காகவும். ஹலோ சூர்யானா ஃபேன்ஸ், உங்களுக்கு சூப்பரான அப்டேட்டுங்க, தாறு மாறான ஒரு அப்டேட்டு. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எக்ஸ் தளத்தில் வந்து சும்மா அப்படியே உள்ளே போவோமே அப்படின்ட்டு போனேன். உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா கங்குவா ட்ரெய்லர் கங்குவா ட்ரெய்லர் கங்குவா ட்ரெய்லர்னு பறக்குதுங்க. ட்விட்ஸு வேறு லெவலில் வந்து பறந்துக்கிட்டு இருக்கு. நாளைக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கங்குவா படத்துலேருந்து அந்த ட்ரெய்லர் எப்போ வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு சின்ன வீடியோ அப்படின்றது வந்து நாளைக்கு வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்கங்க. நாளைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு டான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தரமான கங்குவா அப்டேட் வந்து வரும். அந்த அப்டேட்டில் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கங்குவா ட்ரெய்லர் வந்து எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றத வந்து சொல்ல போகிறாங்க. அந்த அப்டேட்டுக்காக ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இன்றைக்கி ஃபுல்லாக தூக்கமே வராதே, ஐயோ ஐயோ தெறிக்க போகுது. நாளைக்கு கன்ஃபார்ம் கங்குவா அப்டேட் இருக்குது அப்படின்னு வந்து சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக தெரிக்குதுங்க ட்விட்ஸு வேறு லெவலில். அதாவது கங்குவா ட்ரெய்லர் அப்படின்றது வந்து எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றதுக்கான அந்த டைமர் வீடியோ அப்படின்றது வந்து நாளைக்கு வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்கங்க. அந்த வீடியோ தெரிக்குங்க, வீடியோ வந்துச்சுன்னா வேறு லெவலில் இருக்க போகுது. உண்மையிலே ட்ரெய்லர்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கூஸ்பம்ஸ் வர மூமெண்ட்ஸாக கட் பண்ணி செதுக்கியிருக்காங்களாம் ட்ரெய்லரை. அந்த ட்ரெய்லருக்காகவே ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க வேறு லெவலில். நாளைக்கு கங்குவா ட்ரெய்லர் அப்டேட் வருது வருது வருது. சூர்யானா அப்டேட்ஸ் வந்து நம்ம உடனுக்குடனே நைட்டு பன்னெண்டு மணியாக இருந்தாலும் ஒரு மணியாக இருந்தாலும் போட்டுருவோம். அதுக்காக நம்ம ALL iN OnE channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். சூர்யானா அப்டேட்ஸ்க்கு நம்ம ALL iN OnE channel இருக்கவே இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.